அனைவருக்கும் DurgaDeviSaranam YouTube channel சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மிகவும் ஒரு முக்கியமான பதிவு. அதுவும் நம்முடைய வாழ்க்கையில நம்ம எந்த தெய்வத்தை நம்ம வழிபட்டாலும் நம்முடைய குலத்தை காக்கக்கூடிய தெய்வம் என்று சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அது குலதெய்வம் தாங்க. அப்படி நம்ம குலத்தை காக்கக்கூடிய தெய்வமாக நம்ம குலதெய்வம் இருக்கிறது. அந்த குலதெய்வத்துக்கு நாம அனுதினமுமே வழிபாடு செய்ய வேண்டும் என்று நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு ஏற்கனவே வழி வழியாக சொல்லி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அதனால அனுதினமுமே வழிபாடு செய்வதோடு நம்மால இயன்ற முறை குலதெய்வ ஆலயத்திற்கு சென்று குலதெய்வத்திற்கு நாம செய்ய வேண்டிய அனைத்து விதமான வழிபாட்டு முறைகளையுமே நாம செய்தால் மட்டுமே தான் நம்முடைய குலம் செழிக்கும், வம்சம் செழிக்கும். எத்தனை தெய்வங்களை நாம வழிபட்டாலும் குலதெய்வத்தின் அருள் பரிபூரணமாக நமக்கு இருந்தால் மட்டும்தான் அந்த தெய்வத்தின் அருளும் நமக்கு கிடைக்குங்க. அப்படி சிறப்பு வாய்ந்த குலதெய்வத்திற்கு நாம எந்த முறையில தீபம் ஏற்றி வழிபட்டால் நம்முடைய வம்சம் செழிக்கும் என்றுதான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி DurgaDeviSaranam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப பதிவை பார்க்கலாம். பொதுவாகவே நம்ம எந்த ஒரு விரதத்தை இருந்தாலும், எந்த தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்தாலும், எந்த முயற்சிகளில் நாம ஈடுபட்டாலுமே இவை அனைத்துமே நமக்கு வெற்றிகரமாக நடக்கணும் அப்படி என்றால் முதலில் நம்முடைய குலதெய்வத்தின் அருள் என்பது நமக்கு கண்டிப்பாக இருக்கணுங்க. எப்படி எந்த ஒரு காரியத்தை தொடங்குவதற்கும் அதற்கு முன்பாக நம்ம விநாயக பெருமானை வழிபாடு செய்கிறோமோ அதே போலதான் நம்முடைய குல தெய்வத்தையுமே நாம வழிபாடு செய்தோம் என்றால் அந்த காரியத்துல நமக்கு எந்தவித தடைகளும் இல்லாமல் இருக்கக்கூடிய தோஷங்களையுமே எதிர்மறை ஆற்றல்களையுமே தீய சக்திகளிலிருந்து நம்மளை பாதுகாக்கக்கூடிய ஒரு தெய்வமாக இருப்பது நம்ம குலதெய்வம் தாங்க. எல்லாருக்குமே குலதெய்வம் என்று ஒன்று கண்டிப்பாக இருக்குங்க. அது ஆண் தெய்வமாக இருக்கலாம், இல்ல பெண் தெய்வமாக இருக்கலாம். ஒரு சிலருக்கு குலதெய்வம் எதுவென்றே தெரியாமலும் இருக்கலாங்க. குலதெய்வம் எதுவென்று தெரியாதவர்கள் தங்களின் இஷ்ட தெய்வத்தை குலதெய்வமாக நாம நினைத்து வழிபாடு செய்யலாம். பெண் தெய்வமாக இருக்கும் பட்சத்துல பௌர்ணமி தினத்துல நம்ம வழிபாடு செய்வது ரொம்பவும் சிறப்பு. ஆண் தெய்வமாக இருக்கும் பட்சத்துல அமாவாசை தினத்துல தான் வழிபாடு செய்வது என்பது ரொம்பவும் மிகவும் சிறப்பு. நம்மளுடைய குலதெய்வத்தை நம்ம மாதம் மாதம் ஆலயத்திற்கு சென்றும் வழிபாடு செய்யலாம். வருடத்திற்கு ஒரு முறையோ, அதாவது தூரத்துல நம்ம குலதெய்வ ஆலயம் இருக்கு அப்படி என்றால் வருடத்திற்கு ஒரு முறையோ இல்ல 6 மாதத்திற்கு ஒரு முறையோ சென்று நம்ம அங்கு வழிபாடு செய்யலாம். அப்படி குலதெய்வ ஆலயத்திற்கு சென்று குலதெய்வத்திற்கு செய்ய வேண்டிய அனைத்து வழிபாட்டு முறைகளையுமே நாம செய்வதோடு இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து நீங்க வழிபாடு செய்யும் போது நம்முடைய வாழ்க்கையில இதுவரை நாம அனுபவித்த கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கும். இந்த தீபத்தை நாம ஏற்றுவதற்கு நமக்கு 5 தேங்காய் வேண்டுங்க. இந்த 5 தேங்காயும் சரிசமமாக உடைக்கணும். அப்போது இதிலிருந்து 10 மூடி தேங்காய் நமக்கு கிடைக்கும். இதுல 9 மூடி தேங்காயை மட்டும் எடுத்து குலதெய்வத்திற்கு முன்பாக அதுல சுத்தமான பசுனை ஊற்றி பஞ்சுதிரி போட்டு குலதெய்வத்திற்கு தேங்காய் தீபம் ஏற்றி வைக்கணுங்க.
மீதம் இருக்கக்கூடிய அந்த ஒரு மூடி தேங்காயை என்ன பண்ணணும் அப்படின்னா அங்கே ஆலயத்திற்கு வருபவர்களுக்கு தானமாக தரலாம். இந்த தேங்காய் தீபத்தை ஏற்றி வைத்து அதுக்கப்புறமா குலதெய்வத்தை நம்ம வணங்க செல்லும்போது வெற்றிலை பாக்கு, ஒரு எலுமிச்சம்பழம், அது கூடவே 101 ரூபாய் காணிக்கையாக நம்ம குலதெய்வத்தின் பாதத்துல வைத்து தரும்படி அங்கே இருக்கும் அர்ச்சகரிடம் கேட்டு வழிபாடு செய்யலாங்க. குலதெய்வத்தின் பாதத்தில் வைத்த எலுமிச்சம்பழத்தை அப்படியே நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து வீட்டு பூஜை அறையில நம்ம வைப்பதன் மூலம் குலதெய்வத்தை நம்முடைய வீட்டிற்கே அழைத்து வருவதற்கு சமம் என்று சமமாக ஒரு பலன் கிடைக்குங்க. இந்த வகையில நாம குலதெய்வ வழிபாட்டை கடைபிடிக்கும் போது குலதெய்வத்தின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இதன் மூலம் நம்முடைய வாழ்வில இதுவரைப்பட்ட கஷ்டங்கள் எல்லாமே ஒரு நல்ல ஒரு விடிவு காலம் பிறக்குங்க. இப்படி அனைவருமே கண்டிப்பான முறையில குலதெய்வ வழிபாட்டை கடைபிடிங்க. அப்படி குலதெய்வ ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்யும் போது இந்த முறையில தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் போது முழு மனதோடு வழிபாடு செய்தோம் என்றால் கண்டிப்பான முறையில நம்முடைய கஷ்டங்கள் எல்லாமே நீங்கும். அன்பர்களே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும் அனைவருமே உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படியே நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி.